யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிராக இன்று பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல்வாதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின் தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி.
Police அராஜகம், போலீஸ் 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 அராஜகம்.
லஜிதர், தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு நாங்கள் இந்த தையிட்டி மண்ணுக்கு இந்த மக்களுக்காக அவர்கள் தங்களுடைய நிலத்துக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டே இருக்கின்றார்கள். சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்திற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஆதரவினை நாங்கள் தெரிவிக்கும் முகமாக இன்றைக்கு நாங்கள் தையிட்டி மண்ணுக்கு வந்திருக்கின்றோம். இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ச்சியாக தமிழருடைய நிலத்தினை சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்புகளால் தொடர்ச்சியாக திட்டமிட்ட வகையினில் தமிழர்களுடைய குடிப்பெரும்பான்மையினை திட்டமிட்ட வகையினில் மாற்றியமைக்கும் நோக்கோடு தொடர்ச்சியாக அபகரித்து வருகின்றார்கள். அந்த அபகரிப்பின் தொடர்ச்சிதான் தற்போது இங்கு மட்டுமில்லாமல் வவுனியாவில் உள்ள ஆமணங்குளம் கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்திலும் ஒரு விகாரை ஒன்று எழுந்திருக்கிறது. நாங்கள் அமைதியான போராட்டங்களினூடாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையும் எங்களுடைய மக்களுடைய இவ்வளவு கால பிரச்சனைகளையும் எங்களுடைய மக்களுடைய நிலங்களை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இங்கு நகர்ந்திருக்கின்றோம். ஆனால் தெள்ள தெளிவாக அரசாங்கத்தினுடைய ஒரு முகவர் அவர் பல்கலைக்கழகத்தையும் விமர்சிக்கின்றார். நாங்கள் இதில் மிக தெளிவாக சொல்கின்றோம், பல்கலைக்கழகம் விமர்சிக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். நாங்கள் சும்மா கண்டம் போறவனை எல்லாம் விமர்சிச்சு கொண்டிருக்க மாட்டோம். எங்கள்கிட்ட நிறைய ஊடகங்கள் மீடியாக்கள் வந்து கேட்டுட்டோம், இதற்கு நீங்கள் என்ன பதிலடி கொடுக்க போறீங்க? இவ்வளவு பேரும் ஒரு 5 பேர் கைது செய்த பிறகுதான் இவ்வளவு படியங்களும் இன்றைக்கு வந்திருக்காங்க. இவ்வளவு படியங்களும் வந்திருக்காங்கடா அவங்க கொத்துக்கும் கொத்துரோட்டிக்கும் இல்லாட்ட பியருக்கும் பண்ணி வந்திருக்காங்க.
பல்கலைக்கழகத்தை விமர்சிக்கணும்னா ஒரு தகுதி வேணும். ஏனென்றால் பல்கலைக்கழகத்தை விமர்சிப்பவர்களும் திட்டமிட்ட வகையில் பல்கலைக்கழகத்தில், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழ் மக்களுடைய, அதாவது தமிழ் மாணவர்களுடைய வருகை தொகையை குறைக்க வேண்டும் என்ற ரீதியில் தான் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
கட்டி, பலாலி, வசாவிளான், தையிட்டி, மயிலிட்டி போன்ற பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு போக முடியாமல் அவர்கள் இப்பொழுதும் உறவினர் நண்பர்கள் வீடுகளிலும் முகாம்களிலுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சொந்த நாட்டுக்குள்ளேயே இடம்பெயர்ந்த அகதிகளாக இருக்க அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்க அவர்களுடைய நிலங்களில் அவருடைய நிலத்தை ஆக்கிரமித்து வலுக்கட்டாயமாக இந்த விகாரைகள், அதிலும் குறிப்பாக இந்த திச விகாரை ஆக்கிரமிப்பாளர்களால் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வலிகாமம் வடக்கு பகுதியில் இருக்கின்ற காணிக்கை மாதா கோயில், பிள்ளையார் ஆலயம், அம்மன் ஆலயம், இன்னும் பல தேவாலயங்கள் இந்த இடங்களில் இருக்கிற பொழுது அவற்றை 2010ஆம் ஆண்டு முழுமையாக இருந்த ஆலயங்களை 2010ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு அவர்கள் நேரடியாக பார்த்த பிற்பாடு அந்த ஆலயங்கள் அடியோடு இடித்து அழிக்கப்பட்டிருக்கிறது. 100 ஆண்டு 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயங்களை அடித்து நொறுக்கி அவற்றை தரமட்டமாக்கிய அரசு இப்பொழுது ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த இடத்தில் கொரோனா காலத்தை பயன்படுத்தி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற அந்த சட்ட ரீதியான அங்கீகாரத்தை தன்னுக்குள்ளே வைத்துக் கொண்டு ஏற்கனவே இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற 2011ஆம் ஆண்டு நீதிமன்ற தீர்ப்பையும் மீறி இந்த இடத்திலே அடாத்தாக இந்த விகாரையை அமைத்திருக்கிறார்கள்.
எங்களை யோசிக்கிறேனே இல்லை. நாங்கள் இந்த வரைக்கும் 90ஆம் ஆண்டு எங்கள் அப்பா அம்மா இடம்பெயர்ந்து இந்த வரைக்கும் சொந்த இடத்துல குடியேறாம இருக்கிறோம். எங்களால் என்ன செய்யும்? ஜனாதிபதி மயிலிட்டியில ஹாவர் முதல் விஜயத்துக்கு வந்தபோது சொன்னார், மக்கள்கிட்ட காணி மக்களுக்கு எத்தனை வருஷத்துல விடு இடம்பெயர்ந்து 35 வருஷமா போயிட்டு உங்களால் அதை எப்ப விடையலாம்? அவன் செத்தா கொண்டே தாக்குறக்கூடிய இடம் இல்லையே. இந்த காணியில அணுவணுமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து காணி எடுத்து வீடு கட்டின வேலால இன்றைக்கும் தலை நிலைச்சு சாகிற வயசுல இருக்கிறார்களால கூடி அந்த காணிக்க போகலாம் இருக்கின்றேக்கு அது என்ன நியாயம்?
ஜனாதிபதி anurakumara dissanayake உடனே பதவி விலக வேண்டும். நாட்டை பொறுப்பேற்க நாமல் ராஜபக்ஷ தயாராக உள்ளார். இவ்வாறு மொட்டு கட்சி உறுப்பினர் ஜானக வகும்பர தெரிவிப்பு.
ඔය කයිවාරුව නවත්තලා ගමට යන්න. ඒ ආණ්ඩුව ගන්න නාමල් රාජපක්ෂ මැතිතුමා ඕන වෙලාවක බය නැතුව හැංගෙන්නේ නැතුව එඩිතරව රට බාර ගන්න ඕන වෙලාවක කැමති. අපි ආණ්ඩුවට කියනවා ආණ්ඩුව අපි බලහත්කාරයෙන් පෙන්ලන්න නෙමෙයි, පුළුවන් නම් පළාත් සභා නමේ ඡන්දේ තියලා පෙන්වන්න. එන්නේ පළාත් සභා මැතිවරණ ජයග්‍රහණය කරන්නම් ඉදිරියේදී පවත්වන ඕනම මැතිවරණයක් ජයග්‍රහණය කිරීමටත් නාමල් රාජපක්ෂ මැතිතුමාගේ ප්‍රධානත්වයෙන් අපි අපේ පක්ෂයේ ශක්තිමත් කරගෙන මේ ආණ්ඩුව ගෙදර යවන වැඩපිළිවෙලට අපි නායකත්වය ලබා දෙනවා.
யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் புத்தர் சிலை இன்று மீட்பு. இராணுவ சிற்றுண்டிச்சாலையில் நடந்த பரபரப்பு சம்பவம். காணி பிரச்சினை தீரும் வரை தமது விகாரைக்குள் எவ்வித புதிய கட்டுமானங்களையும் செய்ய மாட்டேன் என கடந்த 30ஆம் திகதி தையிட்டி விகாராதிபதி ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்த நிலையில் காங்கேசத்துறை பகுதியில் உள்ள இராணுவத்தினரின் சிற்றுண்டிச்சாலையில் இன்று போலீசாரால் புதிய புத்தர் சிலை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தர் சிலையை எடுத்து வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரையும் போலீஸ் நிலையம் அழைத்து சென்று மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வவுனியாவில் கிணற்றிலிருந்து 22 வயதுடைய ஆணும் 19 வயதுடைய பெண்ணும் சடலமாக மீட்பு. இவ்வாறு மீட்கப்பட்டவர்கள் திருமணமாகிய இளம் தம்பதியினர் என விசாரணைகளில் இருந்து தெரிய வருகிறது. வவுனியா கனகராயன்குளம் பெரியகுளம் பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் கணவன் மற்றும் மனைவியின் சடலம் மீட்கப்பட்டதாக கனகராயன்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். குடும்ப தகராறு காரணமாக கிணற்றில் குதித்து உயிர் மாய்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த கிருஷாந்தன், நிஷாந்தினி ஆகிய இளம் தம்பதியே சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். 2025 லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் 76 அரசு அதிகாரிகள் கைது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் போலீஸ் அதிகாரிகள் என்று அந்த ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் 2025 நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் ஊழல் மற்றும் மோசடிக்காக 7 அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டில் மீண்டும் எகிரியது மின்சார கட்டணம், வெளியானது புதிய அறிவிப்பு. இந்த ஆண்டில் முதல் காலாண்டிற்கான மின்சார கட்டண திருத்த திட்டத்தை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடு ஆணையகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளது. இந்த நிலையில் இந்த மின் கட்டண திருத்தத்திற்கு பல தரப்பினரிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு முன்வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் முன்மொழிந்துள்ள இந்த மின் கட்டண திருத்த திட்டத்தின்படி மின்சார கட்டணத்தை 11.57% அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய மின் கட்டண திருத்த திட்டத்தின்படி 0 முதல் 30 யூனிட்டுகள் வரையிலான வீட்டு வகையின் மாதாந்திர மின்சார நுகர்விற்கான யூனிட் வீதம் ரூபாய் 4.5 இருந்து 5.29 அதிகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் மட்டும் அதிகரிக்கும் தேங்காயின் விலை. ஏலத்தில் குறைந்த விலைக்கு தேங்காய்களை வாங்கி நுகர்வோருக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யும் இடைத்தரகர்களே இந்த விலையேற்றத்திற்கு காரணம் என தென்னை பயிர்ச்செய்கை சபையின் பணிப்பாளர் சுனிமல் ஜெயக்கொடி சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வாரம் நடைபெற்ற தேங்காய் ஏலத்தில் ஒரு தேங்காய் 122 ரூபாய் தொடக்கம் 124 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டது. இருப்பினும் வெளிச்சந்தையில் அதே தேங்காய் 180 தொடக்கம் 200 ரூபாய் வரையிலான அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் பணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார்.